லெஃப்ட்ல போக கூடாதுண்ணா, அந்த பக்கம் போக கூடாது, இந்த பக்கம் தான் போகணும். ஆமா, சும்மா ரோடு தான் போட்டோம்.
ஒன்னும் காப்பாற்ற முடியல. என்ன ஏய், தண்ணி வரத்துல வந்திருக்கலாம்ல.
வர முடியாது.
சரியா? இழுப்பு என்ன இழுப்பு ஆள் அதிகமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பத்து உங்க நான் கையில் இல்லாம வந்து போக ஊட்டி மட்டும் அவங்க போயிட்டோம்.
ஃபுல்லா போயிட்டு
நமக்கு
பெட்ரோல் பல்க் காலியா?
இப்படி நீச்சல் அடிச்சு போயிடலாம்.
ஊருக்கு போயிடலானே.
ஆமா, இங்க போயிடலாம். ஆடு
நம்ம ஆள் தானே.
இந்த தண்ணியில கேட்கவும்
இந்த தண்ணி எங்க வரும்? ஆத்துக்கு போயிடும். அப்படி
அங்க ஆத்துக்கு போதோ?
ஆத்துக்கு போயிடும்.
இந்த தண்ணியில எங்க சம்மந்தம் கிடையாது. இல்ல,
ஆ
ஆஹா,
எங்க சம்மந்தம் கிடையாது. இல்ல,
ஆஹா, இதுக்கு தமிழ்நாடு நமக்கு அங்க உடச்சு இருக்கு.
நல்ல படம் எடுத்துக்க.
பாலத்துல ஃபுல்லா தண்ணிண்ணா.
சரி, குத்தா முப்பும் பண்ணி வருதோ.
ஆமா ஆமா, ஃபுல்லா தண்ணி. கோழி கோழி காலியா? நாங்க அடிப்போம்.
இது கொஞ்சம் என்னடி பேசிக்கிட்டா அவன் போயிட்டா இல்ல பாலத்துல கத்திட்டு
ஆ ஃபுல்லா போச்சு. மிட்டாய் அரிசி கிரிசி எல்லாம் போச்சு. மிஷின் கரும்பு மிஷின் போச்சுலா, ஃப்ரிட்ஜு. ஆஹா, நேரா போக முடியாது, நேரெல்லாம் போக முடியாது. அங்க உள்ள தண்ணி இருக்கும், போங்க.
வியாபாரம் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஆமா,
10,000 பார்த்து வந்தாச்சு. நாங்க சும்மா நடக்கும்.
இது எப்படி போகணும்?
அப்படியே அங்க கயிறு போட்டுக்கோ, கயிறு போட்டு
கயிறு போட்டிருக்கு.
வியாபாரம் எனக்கு வருமா தெரியாது.
அதான் அவன் வச்சு கிடக்காங்க. ஆமா,
இந்த மேடை தட்டி ரோடு போடுறேன்னு சொல்லி பண்ணது தப்பா போயிடுது. கூட வந்து தண்ணி வந்துட்டு.
இதானே
ஆ
எப்படியும் வெள்ளம் பார்த்தாச்சு பரவாயில்ல. நட்டானாலும் இல்ல, அவனும் மறக்க முடியாது.
வருஷம் வருஷம் வரும்,
மரத்தில் தொங்குறது
மறக்க முடியாதா?
மறக்க முடியாதா? மறக்கவே முடியாது.
ஆமா,
மறக்கவே முடியாது.
ஆ பாருங்க, ஜேசிபி வச்சு அடைக்காங்க பாருங்க. ஆள் பாருங்க, கூட்டமா இருக்காங்க. ஆ இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடைக்காலோ என்னடி?
ஸ்ரீ கடையில இருக்கும் அவங்க.
ஆ
ஸ்ரீ கடையில என்ன வாங்கணும்?
லக்கு
ஆஹா, அது வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை.
வண்டி சாதக மாட்டேங்கிறது. பிளக்க சுத்து போட்டா எடுக்க மாட்டேங்கியா?
வண்டியா கொஞ்சம் ஹீட் ஏறணும், கொஞ்சம் வெயில் அடிச்சாதான் பார்க்கணும்.
அப்படியா?
தண்ணி இறங்க வச்சு.
மணி எவன்டி அடி அடிச்சல் எடுத்துட்டோ.
ஆமா ஸ்டார்ட் பண்ணிட்டானே.
கொஞ்சம் எப்படி காஞ்சிருக்கணும்.
ஆமா உங்க வண்டி ஸ்டார்ட் ஆயிரும்.
உனக்கு உங்க வீட்டுல பிளக் கிடக்கோ?
உங்களுக்கு பிளக் கிடையாதுல.
வேண்டாம்.
வாங்க. ஆமா வந்துச்சு.
வாங்கலாம். சரி, எவ்வளவு தண்ணி வந்தாலும் பார்த்து
ஆ விளையாட்டுல எங்களுக்கு தேவையில்ல.
பாத்து
அங்க போவாங்க.
தள்ளி போதாங்க, இழுத்துடாம.
இழுத்து பள்ளம் கிடக்கும்.
ஆனா என்ன அடைக்காவளோ?
ஆமா உடச்சு போதில்ல உள்ள.
அடைக்காம எப்படி அடைக்காம
அதான் அடைக்க வேண்டியது.
ஐயோ என்னத்த சண்டை தண்ணி
தண்ணியெல்லாம் அது கடவுளை நினைச்சாலும் அடைக்க முடியாது.
இப்படி வரும்னு யாரும் எதிர்பார்த்த மாட்டாங்க.
தண்ணி மேலோடி போயிருக்கு. என்னடே
போட்டு
என்ன ஆழ்வார் தோப்புட்டு ஆழ்வார்திருநகரி பாலம் எவ்வளவு தண்ணி வந்துட்டு இருக்கு. நேத்து இந்த இடத்துல ஃபுல்லா தண்ணி போச்சு. இன்னைக்கு கால்வாசி தண்ணி போகுது.
சொல்லியோ?
ஆமா எங்க இருந்து வருது தண்ணி?
அது அங்க ஆழ்வாணி ஆழ்வாணி தண்ணி அப்பா.
ஓ சென்டர்ல தண்ணி வருது பாருங்க பாலத்துல. இல்ல உள்ள இருந்து வருது.
அப்படியா?
ஆத்துல தண்ணி
ஆத்து தண்ணி இன்னும் நிறைஞ்சு தண்ணி வருது. அது போய் எடுப்போம்.
ஏ நம்ம கரையிலடி போயிருவான். தண்ணி
முன்னாடி போங்க.
ம்
ஆ ஒண்ணும் கிடையாது,
இல்ல இல்ல இங்க கடையா
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. ஊர் ஃபுல்லா தண்ணி, ஊர் ஃபுல்லா தண்ணி முக்கி போகுது.
ஐலாம இருக்கிற ஆட்கள் உமரிக்காடு ஆளை பார்ப்பாங்க. எவ்வளவு தண்ணி இருந்தாலும்.
பழகி போச்சுடா.
பழகிறது இல்ல,
ஒரு தடவை அடி வாங்கினா தான் வலிக்கும்.
அடி வாங்கிட்டே இருந்தா தொடச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
பழகி.
இந்த பால்மை புரிஞ்சு என்ன இது?
ஆமா அது முன்னாடி அப்படிதான்.
அப்படியா?
ஆமா
பாலம் தப்பு. நடுமத்தி போல தான் விழுந்துட்டோம்.
விழுந்துட்டாது.
ஆமா, அதான் சொன்னாங்களே.
அப்ப கரண்ட் வர ஒரு வாரம் ஆக்கிறான்ல.
என்னதான்
எங்க கரண்ட் வந்தாலும் நமக்கு வராத.
மணி மணி இந்த ஆறு வீடு மணி ஆறு ஆறு வீடு
இப்ப பாருங்க எப்படி நிறைஞ்சு கொப்புன்னு பாலம் சரிஞ்ச மாதிரி இருக்கலாம் இல்லையா? அந்த பக்கம் சரிஞ்ச மாதிரி இருக்கலாம். வாங்க இங்க பாருங்க பா,
சைக்கிள் வராத
இதுதான் நம்ம ஆழ்வார்தோப்பு பாலத்தோட நிலைமை. எவ்வளவு அழகா போகுது தண்ணி. யாரும் இந்த மாதிரி பாத்துருக்க மாட்டீங்க, நாங்க பாக்குறோம் பக்கத்துல. எல்லாருமே நம்ம ஊர்க்காரங்க தான் அங்க ஆழ்வார்ல இருந்து பாலத்துல நடந்து வந்துட்டு இருக்காங்க. பாலம் நிறைஞ்சு தண்ணி வெளியில வருது. இந்த பாலம் எப்போ வேணாலும் இடிஞ்சு விழும். பார்த்தாலே பயமா தான் இருக்கு.
கொஞ்சம் அடைக்கணும் மணி, அடைக்கணுமே.
பாலம் நிறைஞ்சு ஆழ்வாருக்கு தண்ணி போக கூடாதுன்னு அங்க ஜேசிபி வச்சு அடைச்சிட்டு இருக்காங்க. அங்க அடைச்சிட்டாங்கன்னா நம்ம ஊருக்கு தான் தண்ணி வரும். ஆ குதிங்க.
சுதண்ணா அங்க அடைச்சிட்டாங்கன்னா நம்ம ஊருக்கு தானே தண்ணி வரும். ஐயோ பண்ணி பாவம், மழை வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு வந்து இங்க படுத்து கிடக்கு பாவம். தெரியுது. ஏ பாருங்க, நம்ம ஊருக்கு சென்டர்ல லைன் வரும்ல, அந்த போஸ்டே இல்ல.
எங்க எங்க உமர் எங்க உடையும், உமர் கடை உடையும்.
பாலத்துல இருந்து பார்த்தா போஸ்டை காணோம், தூக்கிட்டு போயிட்டாங்க.
இப்படி யாருக்கு குதிச்சு எங்க போய் எந்திரிப்பேன்னு தெரியல ஃபர்ஸ்ட்.
இதுல குதிச்சா ஆள் காலி. பாருங்க, பாலத்து மேல தண்ணி வந்துட்டு இருக்கு. எவ்வளவு தண்ணி வருது பாருங்க. பாலத்து மேல இது வரைக்கும் நேத்து தண்ணி வந்தது, குறைஞ்சிருச்சு. பார்த்தாலே பயமா இருக்கணும், நீச்சல் அடிக்கும். இங்க பாருங்க, பாலத்து மேல தண்ணி ஓடுது. ஆழ்வார் பாலம், ஆழ்வார்தோப்பு பாலம். இங்க பாருங்க எவ்வளவு ஸ்பீடா வருதுன்னு. நம்ம ஊருக்கு வர்ற இபி லைன் போஸ்டே காணோம். ஒரு கிணறு இல்லை, கிணத்தெல்லாம் இனிமே தேடணும்.
மணி கீழே கொஞ்சம் பாத்துக்க.
காந்தீஸ்வரன் கோயில் இருக்குதா? இருக்கு. பாருங்க, பாலம் நிறைஞ்சு தண்ணி வெளியில வருது.
புடிங்க. கடல் மணி நம்ம தாமிரபரணி தாமிரபரணி கடல் மாதிரி மணி.
பார்த்து வாங்க, உள்ள இறங்கி நடந்து வந்துருங்க. கடலை விட மோசமாலாம் இருக்கு. இப்பதான் தாமிரபரணியோட சுயரூபத்தை இன்னைக்கு தான் பார்த்தோம் நாங்க.
எல்லாத்தையும் புடிங்க எடுத்து வந்து சிறுவன் என்ன இருக்கும்.
இல்லைங்க அந்த பக்கம் போயிருக்கோம்.
அப்படியா?
என்ன ஸ்பீடா போகுது பாருங்கண்ணா. ரொம்ப கட்டை, அது கட்டை.
நானும் பயந்துட்டேன்.
அப்பா ஷாக் ஆயிட்டு சைஸ் என்ன வர பேசணும் எல்லாரும்.
இப்படி
ஓ உக்கோ மக்கோ, ஐயோ என்னண்ணா அது பார்த்தாலே பயமாத்தான் இருக்கு.
அடக்கிற மாதிரி.